Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜய் காவேரியை ரொம்ப ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிறாரு. அவங்க எப்படியெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அந்த மாதிரியெல்லாம் விஜய் காவேரியை கவனிச்சுக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கங்கா ப்ரெக்னென்ட் ஆகும்போது குமரன் ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறது, அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, சமைச்சு கொடுக்கறது, மெடிசன் கொடுக்கறது, ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிட வைக்கிறதுன்னு எல்லாமே அவங்க பேசிக்கிறது முதற்கொண்டு காவேரிக்கும் வேணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் வீட்டில் இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருந்தாங்க. இப்போது விஜய் கிட்ட அது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. காவேரி கிட்ட இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஜய் யோசிச்சுட்டு ஃபார்ம் ஹவுஸ் கூட்டிகிட்டு போய் ரொம்ப சூப்பராக வந்து பார்த்துக்கிறாரு. அவங்க என்னெல்லாம் ஆசைப்படுவாங்களோ, அதாவது ப்ரெக்னென்சி டைமில் கூடவே இருந்து பார்த்துக்கணுன்னு விஜய் ஆசைப்பட்டாலும் கூட வெண்ணிலா விஷயம் ரொம்ப இழுக்கடிக்கிற மாதிரி இருக்கிறதுனால காவேரி கூட ஸ்பெண்ட் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி இப்போ கிடைச்சிருக்கிற நேரத்தில் காவேரி என்னெல்லாம் ஆசையோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க, உனக்கு என்ன ஆசை அப்படின்னு. நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவேன், நீ சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி என்னை சாப்பிட வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு விஜய் ஜூஸாக புழிஞ்சு புழிஞ்சு கொடுக்குறாரு. அவங்களும் குடிக்கிறாங்க. ஆனால் வாமிட் வந்துட்டே இருக்குது. உடனே ஓடி போய் வாமிட் பண்ணுறது, விஜய் வந்து அவங்கள தாங்கி பிடிக்கிறது, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. என்ன சாப்பிட்ணுன்னு தோணுது சொல்லு அப்படின்றாங்க. எனக்கு வந்து உங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்ணும், அவ்வளோதான், என்ன சாப்பிட்ணுன்லாம் இல்லை அப்படின்றாங்க. ஓகே, நீ வந்து எதுவும் சொல்ல மாட்ட, நான் வந்து ப்ரெக்னென்சி டைமில் என்னெல்லாம் ரொம்ப ஹை ப்ரோட்டீனு ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் சமைக்கிறேன், இருக்கவே இருக்குது ஆன்லைனில் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போய் சமைக்கிறாரு. கொஞ்சம் ஏறக்குறையாக இருந்தாலும் உங்கள் பாசம் சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு காவேரி ரொம்ப ரசித்து சாப்பிட்றாங்க. நான் நல்லா சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இங்கே பாரு, இப்படியெல்லாம் நீ ஃபீல் பண்ணக்கூடாது, நீ தானே சொன்ன நம்ம குழந்தை தான் நம்மளை சேர்த்து வைக்க போகுது அப்படின்னு, கண்டிப்பாக நம்ம குழந்தை தான் நம்மளை சேர்த்து வைக்க போகுது அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ மட்டும் நம்ம என்ன பிரிஞ்சா இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிற, நம்ம ஆளுக்கு ஒரு இடத்துல தானே இருக்கோம் அப்படின்றாரு விஜய். அப்போ காவேரி இருந்துட்டு, ஏன் பிரிஞ்சு, அதாவது ஒன்றா இருந்தால் ஒரே வீட்டில் தான் இருக்கணுமா என்ன, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ நீங்கள் வேலைக்கு போயிருக்கீங்க, கொஞ்ச நாள் கழித்து வர போகிறீங்கன்னு நினச்சிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், சரி சரி ஓகே இது கூட நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, சீக்கிரமாக நம்ம ஒரே வீட்டில் வாழணுங்க, குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே நம்ம ஒன்று சேரணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் ஹாஸ்பிட்டல்லே சொன்னேன், வயிறு தெரிய ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நான் பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துடுவேன்னு அப்படின்ற மாதிரி சொல்லவும் சரிங்க அப்படின்ட்டு, சரி டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நானே கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சொல்லவும், இல்லை நீ தனியாக போகிறது எனக்கு மனசு சரியில்லை, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. கேப் புக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. சரி ஓகே அதுவும் சரிதான், நான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து விட்டிங்கன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை ஏதாவது பேசுவாங்க, அதனால எனக்கு கோவம் வரும், அப்புறம் நம்ம பாப்பாவும் கோவப்படும், நான் அழுதேன்னா பாப்பாவும் அழும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் உனக்கு தெரியுமா, குழந்தை நம்ம என்ன எப்படி ரியாக்ட் பண்ணுறோமோ அப்படி தான் குழந்தையும் ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்பணுமான்னு தெரியல, பட் ஓகே தான், நீ அதுக்காகவாவது சந்தோஷமாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
உன்ன மாதிரியே நல்லா போல்டாக எல்லாத்தையும் சமாளிக்கணும், எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு இந்த மாதிரி நல்லா பியூர் ஹார்ட்டாக ஒரு பேபி எனக்கு பெற்று கொடுக்கணும் சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் இருக்கேன்ல அப்படின்னு காவேரி சொல்ல, இன்னொன்று வேணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ரொமான்டிக்காக பேசிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ரெண்டு பேருமே. இப்போது நான் எது ஏதோ சாப்பிட்ருக்கேன், எனக்கு என்னமோ ட்ராவல் பண்ணும்போது வாமிட் வந்துருமோன்னு தோணுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராது, வாமிட்டிங்க்கும் மாத்திரை கொடுத்துருக்காங்க, நீ போட்டுக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் கேபில் அவங்கள அனுப்பி விட்டுட்டு விஜய் வந்து வீட்டுக்கு கிளம்புறாரு. எப்படியும் இன்றைக்கி வெண்ணிலா கிட்ட காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே அவகிட்ட சொல்லி எப்படியாவது புரிய வச்சு அவளையும் அவங்க மாமாவையும் இன்றைக்கே பேக் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வேளை அவங்க இன்றைக்கே பேக் பண்ணி கிளம்பல அப்படின்னா அது என்ன பண்ணணும்னு பார்க்கணும், பேசாமல் வெண்ணிலாவுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட சிந்தனைகளோடையும் யோசனைகளோடையும் விஜய் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு. காவேரி விஜய் கூட இருந்த அந்த அற்புதமான தருணங்களை நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. போன உடனே எங்கடி போயிருந்த அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குற தோரணையே வந்து உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் காவேரிக்கு தோணுது. அப்போது இல்லைம்மா நான் வந்து அப்படி இப்படின்னு மழுப்ப பார்க்குறாங்க. எங்கே நீ நீ வந்து ஸ்டால் போட்ட இடத்துலையும் இல்லையா, அவங்க ஏதோ ஒன்று கார்டு கொடுத்தாங்களாமே, கால் பண்ணியா நீ, அதை பற்றி விசாரிக்கிறேன்னு தானே போனேன், எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வர, அந்த பையனை பார்த்துட்டு வரியா அப்படின்னு கேட்குறாங்க. மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஸ்டால் போடுற இடத்துல எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்போது விஜய் என்னை பார்க்க வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கா அவங்க கேட்கும்போதே காவேரிக்கு கடுப்பாகுது அவங்க கேட்குற தோரணையே. இப்போ என்னம்மா அவர் கூட பேசினா என்ன பிரச்சனை, அவர் அவர் கூட என்ன உன்னை மதிக்காமல் ஓடி போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓடி போனவ தானே நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும் மா அப்படின்றாங்க. சரி சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. நான் காலையிலேருந்து சாப்பிடல, மயங்கி விழுந்துட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது நினச்சா மயங்கி விழுந்துருவ போல இருக்கு அப்படின்னு நம்ம யமுனா வந்து அங்கேருந்து வராங்க. என்னடி உளர்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நினச்சா மயங்கி விழுந்துருவ போல இருக்கே, உன்னை காப்பாற்றுறதுக்கு யாராவது ஒருத்தவங்க சூப்பர்மேன் மாதிரி வந்துட்டே இருக்கணும் போல, எப்படி விஜய் மாமா கரெக்டாக அங்கே வந்தார் அப்படின்றாங்க. அவர் நான் மயங்கி விழுற நேரம் பார்த்தெல்லாம் வரல, நான் அங்கே இருக்கேன்னு தெரிஞ்சு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டுட்டு தான் வந்தார் அப்படின்றாங்க. அதான் இங்கே பெரிய ரகலையே பண்ணிட்டு வந்தாரே அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா சொல்கிறாங்க. தெரியுமா ஏமா அவர்கிட்ட நீங்கள் அப்படியெல்லாம் பேசுனீங்க அப்படின்றாங்க. இப்போ கூட அவரை ஏதோ கஷ்டப்படுத்திட்டோம் நாங்கள் திட்டிட்டோன்ற மாதிரி தான் உனக்கு கஷ்டமாக இருக்குது, இதனால நாங்கள் எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கோங்கிறதெல்லாம் உனக்கு பிரச்சனையாக இல்லை அப்படி தானே அப்படின்றாங்க. சரி ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைம்மா ஓகே தான் அப்படின்ற மாதிரி. அதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சா அப்படின்றாங்க. இல்லை சாப்பிடாம இருந்ததுனால ரொம்ப டீஹைட்ரேட் ஆகி மயங்கி விழுந்துட்டேனாமா, அதனால ட்ரிப்ஸ் போட்டாங்க, ஈவினிங் வரைக்கும் அப்சர்வேஷனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. சரி சாயந்தரம் வந்திருக்கணும், நைட் ஆயிடுச்சுடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஆமாம் இல்லை அப்படின்னு, சரி விடுமா நான் விஜய் கூட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஐநா சபையில் பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து காவேரிக்கு கொமட்ட ஆரம்பிக்குது. ஃபார்ம் ஹவுஸில் விஜய் எதேதோ சமைச்சு கொடுத்தாரு, ப்ளஸ் ஃப்ரூட் ஜூஸ்லாம் நிறையா குடித்தாங்க. டேப்லெட் போட மறந்துட்டோமே, போட்டிருந்தா இருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க போய் வாமிட் பண்ணுறாங்க. நிறைய வாமிட் பண்ணுறாங்க. அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. என்ன தான் சாப்பிட்ட, எதுவுமே சாப்பிடலன்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், மயங்கி விழுந்தோம்லாம் சொன்னேன், என்ன நீ இவ்வளோ ஏதோ எதேதோ சாப்பிட்ருக்க போல், வாமிட் அப்படியே வருது, எதுவுமே டைஜஷன் ஆகல போல இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க கங்கா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால கா கங் காவேரி வாமிட் பண்ணுறதை பார்த்துட்டு கங்காவும் ஓடி போய் வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாரு நீ வாமிட் பண்ணுறதை பார்த்தா அவளுக்கும் வாமிட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் மசக்க அதனால வாந்தி எடுக்கிறா, இவளுக்கு என்னவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சாரதா யோசிக்கிறாங்க, கங்காவுக்கு இருக்கிற சிம்டம்ஸ் எல்லாமே காவேரிக்கும் இருக்குது, அதுவும் முன்னாடி இருந்தே இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ஏ காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வரேம்மா அப்படின்னு சொல்லி சலிப்பாக வந்து நிற்கிறாங்க. என்னம்மா அப்படின்றாங்க. நீயும் அந்த பையனும் சும்மா ஃப்ரெண்டு மாதிரி இருந்ததா சொன்னியே அப்படின்றாங்க. ஆமாம் அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க பதில். அதுக்கு எதுக்கு உனக்கு இவ்வளோ தடுமாறுது அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஏம்மா இப்போ அதெல்லாம் கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வாந்திக்கு என்னடி அர்த்தம் அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்குறாங்க சாரதா. அது காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுனால ஹாஸ்பிட்டலில் ட்ரிப்ஸ் போட்டாங்களா, கூடவே ஃப்ரூட் ஜூஸ் அது இதுன்னு வாங்கி கொடுத்தாரு, அதெல்லாம் சாப்பிட்டேன் அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. எதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீ கர்ப்பமாக இருக்கியோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போது கண் கலங்கவும் செய்து, வாரியா இல்லையா இப்போது, நீ வரலனாலும் உன்னை அப்படியே விடுறதாலாம் இல்லை. அப்புறம் தம்பி குமரன் தம்பியை, அதாவது குமரனை கூப்பிட்டு தம்பி ஆட்டோவை பிடிங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா ஆட்டோலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி ஆட்டோவில் போனால் கர்ப்பம் கலைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. அப்போது நீ கர்ப்பமாக இருக்க அப்படி தானே அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. வேறு ஆப்ஷனே இல்லை ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரதாவுக்கு பயங்கர சந்தோஷம், சிரிப்பு. ஏண்டி இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு அப்படியே டோட்டலாக மாறி பேசுகிறாங்க. கங்காவுக்கு ஆச்சரியமாக இருக்குது, பாட்டிக்கும் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. மா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நீ சந்தோஷப்படுறியா அப்படின்ற மாதிரி காவேரி கேட்குறாங்க. பின்ன என்ன இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த கேட்டால் யார் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க தானே, எனக்கு கங்கா வேற நீ வேறையா, நீயும் உன் புருஷன் கூட வாழணும்னு தான் ஆசைப்படுறேன், அந்த வாழ்க்கை உனக்கு கடைசி வரைக்கும் இருக்குமாங்கிற பயத்தில் தானே நான் உன்னை இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கேன், அம்மாவோட மனசை நீ புரிஞ்சுக்க வேண்டியதான் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீயும் அந்த பையனும் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்தீங்க அப்படின்னா இப்போ யார் என்ன பேசினாலும் உங்களை பிரிக்க முடியாது, கவலைப்படாத காவேரி, இந்த குழந்தை தான் உங்களை சேர்த்து வைக்க போகுது அப்படின்னு பா சாரதா சொல்கிறத கேட்டு காவேரிக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லை, நீ என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறியோ அது எல்லாத்தையும் பண்ணு, உனக்கு நான் இருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அம்மா என்னால் நம்பவே முடியலம்மா நீ தான் பேசுகிறேன்னு அப்படின்ட்டு. இத்தனை நாள் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணத்தை பண்ணி போய் ஒரு வருஷம் நடிச்சிட்டு வந்து இப்போது அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் இருக்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காளே என் பிள்ளையோட வாழ்க்கைன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீ நல்லா திருப்தியான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்க, அதுக்கு அடையாளமாக இந்த குழந்தையும் வயிற்றுல இருக்குது அப்படின்னும் போது நான் ஏண்டி வருத்தப்பட போகிறேன்? நிஜமாவே நான் ரொம்ப சந்தோஷமாக தான் சொல்கிறேன். சீக்கிரமாகவே நீ அந்த பையன் கூட சேர்ந்து வாழணும், அதுக்கு எல்லாமே சாத்தியக்கூறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த குழந்தை தான் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகுதுன்னு திரும்பவும் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா நீ பேசுகிறத கேட்கும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது? சாரதா எல்லா இடத்துலையுமே வந்து கோவப்பட்டு பேசுறது, அதனால இந்த விஷயத்துலையும் கோவப்படுவாங்க அப்படின்னு காவேரியுமே நினச்சிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிறது தான் வந்து காவேரிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது? வெண்ணிலா கிட்ட விஜய் போய் பேசினதும் வெண்ணிலா புரிஞ்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி கிளம்ப போகிறாங்களா, இல்லை அதையே பெருசாக எடுத்துக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.